வாங்க வணக்கம். இன்னைக்கு எண்ணெய் கத்திரிக்காய் காரக்குழம்பு எப்படி செய்யறதுன்றதை பார்ப்போம். ஒரு பத்து கத்திரிக்காவை எடுத்துக்கோங்க. அதை காம்பு பகுதியை கொஞ்சமாக கட் பண்ணிவிட்டு நாலாக முன் பகுதியில் நாலாக கட் கீனிக்குங்க. கீனிட்டு இப்போ அதை வந்து ஒரு வாணலில் நாலு ஸ்பூன் நல்லெண்ணெய் விட்டு இந்த கத்திரிக்காவை சேர்த்து நல்லா பொரிச்சிடுங்க. எண்ணெயிலே நல்லா பொரிஞ்சிட்டும், கலர் மாறி வரும் கத்திரிக்காய். அது நல்லா அந்த அளவுக்கு பொரிச்சிட்டு ஒரு தட்டில் எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ அதே எண்ணெயில் ரெண்டு வெங்காயம், ரெண்டு தக்காளி, ஒரு இனுக்கு கறிவேப்பிலையை சேர்த்து நல்லா தக்காளி மசிஞ்சு வர அளவுக்கு நல்லா வதக்கிடுங்க. அதில் வந்து ஒரு குழம்பு கரண்டி அளவுக்கு குழம்பு மிளகாத்தூள், தேவைக்கேற்ப உப்பு சேர்த்து இந்த எண்ணெயிலேயே ஒரு பெரட்டு பெரட்டிடுங்க. அந்த குழம்பு மிளகாத்தூளை பெரட்டிட்டு தண்ணி விட்டு உங்களுக்கு எந்த அளவுக்கு குழம்பு வேணுமோ அந்த அளவுக்கு தண்ணி விட்டு நல்லா கொதிக்க வச்சுடுங்க. இப்போ இதுக்கு வந்து நல்லா பிஞ்சு கத்திரிக்காய் குட்டி குட்டியாக இருக்கும், நல்லா உள்ள விதையே இல்லாமல் அந்த மாதிரி கத்திரிக்காவாக பார்த்து எடுத்துக்கிங்கன்னா நல்லா வெந்து வந்துடும். நல்லா வெண்ணெய் மாதிரி இருக்கும் அந்த கத்திரிக்காய். அவ்வளோ ஃப்ரெஷ்ஷான கத்திரிக்காய், நல்லா குட்டி குட்டியாக இருக்கிற கத்திரிக்காய் கிடச்சிதுன்னா அது மாதிரி அதில் செய்தீங்கன்னா அவ்வளோ ஒரு சூப்பராக இந்த நல்லெண்ணெயில் தாளிக்கிறதும் அந்த குட்டி குட்டி கத்திரிக்காய் பிஞ்சு கத்திரிக்காயில் செய்யும்போது அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ ஒரு நெல்லிக்காய் சைஸ் புளியை ஊற வச்சுடுங்க. அந்த தண்ணியை உங்களுக்கு எந்த அளவுக்கு புளிப்பு பிடிக்குமோ அந்த அளவுக்கு புளி தண்ணியை அதில் சேர்த்துக்கிட்டு கொதிக்க வச்சுடுங்க. இப்போ இந்த இது வந்து குழம்பு மிளகாத்தூளில் செய்கிறதுனால இதுவும் டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். இதுக்கு வந்து ஒரு மசாலா எல்லாம் அரைச்சிட்டு இந்த கத்திரிக்காவை வதக்கி வச்சு செய்யும்போது அதுவும் சூப்பராக இருக்கும். எல்லாமே இது வந்து குயிக்காகவும் டேஸ்டியாகவும் செய்யலாம். அதுக்கு வந்து கொஞ்சம் வேலை அதிகமாக இருக்கும், இருந்தாலும் சூப்பராக இருக்கும் அதுவும். அது மாதிரி செய்யும்போது நீங்கள் கொஞ்சம் டைம் கிடைக்கும்போது அந்த மாதிரி செய்யுங்க. இது குயிக்காக சீக்கிரமாக செய்யணுன்னா இது மாதிரி செய்யுங்க, அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இது மாதிரி நல்லா சுண்டி வந்ததுக்கப்புறம் ஒரு தாளிப்பு கரண்டியில் நாலு ஸ்பூன் நல்லெண்ணெய் விட்டுக்கோங்க. நல்லெண்ணெயிலே வதக்கி நல்லெண்ணெயில் தாளிக்கும்போது அவ்வளோ ஒரு சூப்பரான டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இது நல்லெண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் அதில் வடகம் தாளித்து கறிவேப்பிலையும் தாளித்து அதில் சேர்த்து கொட்டி ஒரு கொதி வந்ததும் எடுத்து ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்கோங்க. சூடான சாதம் இருந்ததுன்னா அந்த வாணல்லே போட்டு பெரட்டி சாப்பிடும்போது அவ்வளோ அருமையாக இருக்கும். இது நல்லா சூடான சாதத்தை தட்டில் வச்சு இந்த எண்ணெய் கத்திரிக்காய் குழம்ப கத்திரிக்காவோடு சேர்த்து நல்லா பிசைஞ்சிட்டு வெத்தல், வெங்காய வத்தல், இது இன்றைக்கி அவரைக்காய் கூட்டு, இதை வச்சு சாப்பிடும்போது அவ்வளோ அருமையாக இருக்கும். நீங்களும் உங்கள் வீட்டில் இதே மாதிரி செய்து பார்த்து எப்படி வந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.